எஸ்டீம். என்னை பற்றி எனக்கு ஒரு சுயமரியாதை இருக்கிறது. என்னன்னா, என்னுடைய பேச்சு என்பது விலை மதிப்பற்றது. நான் கர்வத்துக்கு சொல்லல, அகங்காரத்துக்கு சொல்லல. இந்த மாதிரி நம்ம எந்த வேலை பார்க்கிறோமோ அந்த வேலை மேல ஒரு மரியாதை இருக்கும். என் தலையெழுத்து நான் அந்த வேலையை பார்க்க வேண்டியிருக்கு, எனக்கு வேற ஒரு வேலையும் தெரியல, அதனால கொண்டாந்து என்னை விட்டுட்டாங்க. நான் பேசுறது பாருங்க, ஊர் ஊரா போய் பேசி தொலைக்க வேண்டியிருக்கு. இப்பெல்லாம் நான் நினைச்சா நான் சந்தோஷமா இருக்க முடியுமா? என்ன மாதிரி அதிர்ஷ்டசாலி யார்? காலையில டிஃபன் ஒரு வீட்டுல சாப்பிடுறேன், மத்தியானம் சாப்பாடு ஒரு வீட்டுல சாப்பிடுறேன், ராத்திரி ஒரு வீட்டுல விருந்து சாப்பிடுறேன். என்ன பார்த்தாலே தெரியல நான் ஒரு வீட்டுல சாப்பிடுற ஆள் மாதிரியா இருக்கேன். அவங்க அவங்க வீட்டுல என்ன தி பெஸ்டோ அதை எனக்கு கொடுக்க விரும்புறாங்க. எப்படி the best, அவங்களுடைய சிறந்த சமையலை எனக்கு கொடுக்க விரும்புறாங்க. ஏன்? என் மேல அவ்வளவு அன்பு வச்சிருக்காங்க. என்ன காரணம்? நான் பேசுறேன், பேசுறதை கேட்டு அவங்க சந்தோஷப்படுறாங்க, வீட்டுக்கு கூப்பிடுறாங்க. அப்ப என் தொழில் மேல, என் துறை மேல எனக்கு எவ்வளவு மரியாதை இருக்கணும். எனக்கு இவ்வளவு பெரிய வாழ்க்கை கொடுத்தது என் பேச்சு தானே. So I must respect my job. நான் என்ன வேலை பார்க்கறேனோ அது பெருமையான. என் தலையெழுத்து நான் ஊர் ஊரா போய் பேச வேண்டியிருக்கு, நான் வருத்தப்பட்டேன் நியாயமா? சில பேச்சாளங்க சில பேர் சொல்லுவாங்க, என்ன சார் பேச்சாளம் பழப்பு, ஒரு நாளைக்கு ஒரு ஊர்ல இருக்க முடியல சார், வெவ்வேறு ஊர்ல போய் பேச வேண்டியிருக்கு. ஒரே ஊர்ல பேசினா எவ்வளவு நாள் கேட்பாங்க? அடுத்த ஊருக்கு போனாதான் நம்ம இதையே அடுத்த ஊர்ல பேசலாம், கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம். ஒரே ஊர்ல 40 நாள் பேசினா இருக்கிறதெல்லாம் காலியா போயிடும்ல.